ஏமா இப்ப சந்தோஷமா உனக்கு? அவன் தான் தொட்டதுக்கெல்லாம் டென்ஷன் ஆறான்னு உனக்கு தெரியும் இல்லையாமா? இப்ப பாரு, வீட்டை விட்ட போயிட்டான்.
நான் ஒண்ணுமே கேட்கலையேடா.
ஒன்னும் இல்லாத விஷயத்த பூதாகரமாக்கி வீட்டையே சந்தக்கடை ஆக்கிட்டீங்களேம்மா. சரி போங்க, போய் படுத்து தூங்குங்க.
ஹலோ
சுந்தரம், நான் பார்த்த சாரதி பேசுறேன்.
எந்த பார்த்தசாரதி?
ஓ, என் பேரு என் குரல் எல்லாம் மறந்து போச்சா? நான் தாப்பா டிஆர்பி.
பார்த்தா நான் ஏற்கனவே மன உளைச்சல்ல இருக்கேன்.
பின்ன நீ பண்ணின பாவத்துக்கு நீ எப்படி நிம்மதியா இருப்ப?
உனக்கு இப்போ என்ன வேணும்?
எனக்கு உண்மை வேணும். காலையில ஒரு செய்தி பார்த்தேன், கண்ணப்பனை காணவில்லைன்னு. பலே கில்லாடி பண்ணி எங்க உன்ன தெரிஞ்சிடும்னு கண்ணப்பனை மறைச்சு வச்சுக்கிட்டு விளம்பரம் கொடுத்துருக்கியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
பார்த்தசாரதி, கண்ணப்பன் உண்மையிலே காணோம்.
எப்ப இருந்து?
இந்த பாரு, நான் ஏற்கனவே ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்கேன். போன வை.
வணக்கம் மேடம்.
துரை, அங்கிள் எங்க?
மேலே இருக்காருங்க.
தூங்கிட்டாரா?
இல்லை, சும்மா தான் படுத்திருக்காரு.
சரி, கேலண்டர் எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு மேடம்?
அடுத்த நல்ல நாள் எதுன்னு பார்க்கணும்.
மேடம், கண்ணப்பனுக்கு சாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க தானே பார்க்குறீங்க?
ஆமா.
ஒரு நிமிஷம் மேடம்.
ம்
மேடம், இந்த மாதம் 22ஆம் தேதி, அடுத்த மாதம் 5ஆம் தேதி, 2 நாளுமே நல்ல நாள் மேடம்.
ம் இதுல எந்த நாள்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது?
நம்மளை பொறுத்த வரைக்கும் கண்ணப்பன் சீக்கிரம் குணமாகணும். அதனால் 22ஆம் தேதி வச்சுக்கலாம் மேடம்.
நோ நோ, இந்த ரெண்டு தேதியையும் ஒரு சீட்ல எழுதி கொண்டு வாங்க. கண்ணப்பன் அங்கிளை விட்டு எடுக்க சொல்லலாம்.
சரிங்க மேடம்.
என்ன அங்கிள், சாப்பிட்டீங்களா? என் மேல கோவமா இருக்கீங்க அப்படிதானே? கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியா போயிடும்.
மேடம்.
ம் அங்கிள், இந்த ரெண்டு சீட்ல ஒரு சீட்டை எடுங்க. ம் எடுங்க.
துரை 5ஆம் தேதி வந்திருக்கு. நீங்க போய் அந்த ஸ்டன் பார்ட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
சரிங்க மேடம்.
அங்கிள், நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா வர 5ஆம் தேதியிலிருந்து உங்களோட எல்லா கஷ்டத்துக்கும் விடிவு காலம் பிறக்க போகுது.
ஹலோ,
வணக்கம் சார். சுந்தரம் சார் இருக்காங்களா?
நான் சுந்தரம் தான் பேசுகிறேன். நீங்கள்?
சார், நான் பரமத்திலேருந்து கோபால் பேசுகிறேன். பேப்பரில் கண்ணப்பனை காணான்னு விளம்பரம் கொடுத்துருந்தீங்கல்ல?
ஆமாம்.
சார், அவர் இப்போ எங்கள் பாதுகாப்பில் தான் இருக்கார். பாவம் சார், ஊமை போல இருக்கு. பணம் கொடுத்துட்டு வந்து கூட்டு போங்க சார்.
சாரி, கண்ணப்ப ஊமை இல்லை, போன வைங்க. ஹலோ.
ஹலோ சுந்தரமா?
ஆமாம்.
எவ்வளோ நேரம் சார் உங்களுக்கு ட்ரை பண்ணுறது? நீங்கள் விளம்பரம் கொடுத்த கண்ணப்பனை நாங்கள் கண்டுபிடிச்சோம் சார்.
எங்கே இருக்காரு?
எங்கள் ஊரில் தான் சார், சேலம் அக்ரஹார தெருவில் இருக்கிறாரு. நீங்கள் சூடு போடுறதுனால இங்கே ஓடியாந்துட்டாராம். நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா இல்லை நாங்கள் கொண்டாந்து விட்டுட்டு காசு வாங்கிட்டுமா?
சார், நீங்கள் வேற யாரையோ தப்பாக பிடிச்சி வச்சிருக்கீங்க. பேப்பரில் கொடுத்துருக்கிற ஃபோட்டோவை பாருங்க ப்ளீஸ். யோ, நீ பிடிச்சு வச்சிருக்கிறது கண்ணப்ப இல்லையா? போனை கட் பண்ணியா.
கோவப்படாத சுந்தரம், 50 வயசுக்கு மேல உணர்ச்சி வசப்பட்டா பிரஷர் ஏறி ஹார்ட் அட்டாக் வந்து தொலையும். நாம இன்னும் எவ்வளவோ விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்குல்ல, அதுக்குள்ள போய் சேர்ந்துட்டா கட்ட வேகாதுப்பா.
ரங்கநாதா, நீ ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் ஆண்டவன் சரியான தண்டனை கொடுப்பாரு. அதை அனுபவிக்கிறதுக்கு தயாராயிரு.
அத அப்புறம் பார்க்கலாம். நீ ஆடின ஆட்டத்துக்கு இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கியே, அத பேசுப்பா. என்ன லோக்கல் எஸ்டிடின்னு சரமாரியா ஃபோன் வருதோ? உன்னால டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டுக்கு 2 நாளா ஏகப்பட்ட வசூலாம். உன்னை கூப்பிட்டு கௌரவப்படுத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அடுத்தவனை இம்சப்படுத்தி அதில் சந்தோஷப்படுறவன் ஒரு நாள் உருப்பட மாட்டான்டா. நீ எல்லாம் அடிபட்டு நடு ரோட்ல கிடந்தா கூட உயிர் தண்ணி ஊத்துறதுக்கு ஒரு பய வரமாட்டான். நான் தான் ஞாபகத்தில் வச்சுக்கோ.
என்ன சொன்ன என்ன சொன்ன? நான் அடுத்தவனை இம்சப்படுத்துறேனா? அப்ப நீ கண்ணப்பனுக்கு பண்ணிய அதுக்கு பேர் அஹிம்சையா?
அதை உன் மனசாட்சிட்டே கேள்ற.
<laughs> சுந்தரம், உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பு தாண்டா வருது. அலமேலோ,
என்னண்ணா
உங்க அண்ணா சுந்தரம் படுற பாட்டை கேட்டியா?
திருந்துற மாதிரி தெரியல.
பொடி.
ச்சே.
என்னன்னா தலைவலிக்கிறதா? காஃபி சாப்பிடுங்கோ. ராகவன் நேத்து ராத்திரி கோச்சுண்டு ஆத்த விட்டு போனவன். அவன் எங்க இருக்கான்னு தெரியல. செல்போனை வேற ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். அவனை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
ச்சீ, மனுஷனை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா? பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தானே. எவன் எவனோ போயிட்டான், உன் பிள்ளை போனதுனால குடிமொழி போயிடாது. போ. நீ என்னடா நந்தி மாதிரி வழியில மறிச்சுக்கிண்டு போட.
ஏம்மா வாயை கொடுத்து மாட்டிக்கிற? அப்பா ஏற்கனவே டென்ஷனில் இருக்காரு, உனக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் இதெல்லாம் அவர்கிட்ட போய்.
நான் என்னடா தப்பா கேட்டுட்டேன்? புள்ள வீட்டை விட்டுட்டு போனானே இன்னும் காணுமேன்னு கேட்டேன், அது தப்பா?
சரி விடுமா, ராகவன் எங்க நான் கண்டுபிடிக்கிறேன்.
இந்த ஆத்துல எனக்கு எந்த உரிமையும் இல்ல. ஏதோ செய்யுங்க.
ஹலோ
ஹலோ, நான் கண்ணன் பேசுகிறேன். அங்கே ராகவன் இருக்காரா?
சார், நான் சௌந்தர்யா தான் பேசுகிறேன். உங்கள் தம்பி இன்னும் ஆஃபீஸ்க்கு வரலையே.
ஓ அப்படியா? ஸ்ரீநிதி இருக்காங்களா?
அவங்க கூட இன்னும் ஆஃபீஸ்க்கு வரலையே சார்.
சௌந்தர்யா, ராகவனோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா?
ஒரே ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க, அவங்க கூட இப்போ அவருக்கு ஃபியான்சி ஆயிட்டாங்க.
ஓ,
என்ன சார், ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல சார், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. நானும் உங்க குடும்பத்தில் ஒருத்தி மாதிரி தானே.
அது நேற்று வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை. ராகவன் கோயிச்சன் வீட்டை விட்டு போயிட்டான். எங்கே போனால் என்ன ஆனானே தெரியல. ஒரு ஃபோனை கூட காணோம். வீட்டில் அம்மா அப்பாலாம் அழுதுன்னு இருக்கா. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் ஒரே படபடப்பாக இருக்குது.
ஃபீல் பண்ணாதீங்க சார். நான் வேணா லீவ் போட்டு தேடுறேனே.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
நான் வேணா எம்டி கிட்ட ஃபோன் போட்டு கேட்கட்டுமா?
வேண்டாம்மா, அது பிரச்சனையை இன்னும் பெருசாக்கிடும்.
பர்பஸாக இல்லாமல் கேஷுவலாக விசாரிக்கிறேனே.
வேண்டாம்மா, விட்டுரு.
சரி சார்.
சௌந்தர்யா, நான் உன்கிட்ட பேசினது ராகவனுக்கு
தெரியாது சார், நிச்சயமாக சொல்ல மாட்டேன்.
Thanks.
அப்பா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
ம், சரிம்மா.
வாங்க.
அப்பா இருக்காரம்மா?
உள்ளதான் இருக்காரு, வாங்க.
வேண்டாம்மா, நீ எங்கேயோ கிளம்பிட்டு இருக்க, உனக்கு லேட் ஆகிட போகிறது, நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
சார் நமஸ்காரம்.
வாங்க கண்ணன், உட்காருங்க. அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க? Coffee, tea, cool drinks?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார், வீட்டில் சாப்பிட்டு வந்தேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் கை நனைக்க கூடாதுன்னு ஒரு முடிவோட இருக்கீங்க.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்றுக்கு நிச்சயதார்த்தத்தில் அப்பாவுக்கு ஒரு அவசர வேலை வந்ததுனால சாப்பிடாம கிளம்பிட்டார். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுன்னு வர சொன்னார்.
அதுக்கு ஒரு ஃபோன் பண்ணி அவரே என்கிட்ட பேசியிருக்கலாமே. ஆமாம்மா, அவசர வேலைனா பார்த்து தானே ஆகணும். கண்ணன், நிச்சயதார்த்த அன்னைக்கு 20 லட்சம் ரூபாய் கான்ட்ராக்ட் ஒன்று அர்ஜென்ட்டா எனக்கு வந்தது. அதை இன்னொரு நாளைக்கு ஒத்தி வச்சுட்டு தான் ஃபங்க்ஷனை நான் நடத்தினேன். பிஸ்னஸா பொண்ணான்னு கேட்டா எனக்கு பொண்ணு தான் முக்கியம். என்ன மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? Excuse me. Hello, Srikanth here. சாரிம்மா, பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன். இல்லை இல்லை, இந்த மாதம் நிச்சயமா முடியாது. நெக்ஸ்ட் மந்த் வேணா நான் கண்டிப்பாக வரேன். நெக்ஸ்ட் மந்த் வேணா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். முடியாது. Okay then, bye. அப்புறம் கண்ணன்?
ஒன்றும் இல்லை சார், இதுக்கு தான் வந்தேன். அப்போ நான் கிளம்புறேன்.
சரி
நான் வரேன் சார்.
கண்ணன், ஒரு நிமிஷம். சொந்தம்னு ஆனதுக்கு அப்புறம் நமக்குள்ள இந்த ஒளிவு மறைவு கூச்சம் இதெல்லாம் இருக்கக்கூடாது.
புரியலையே சார்.
நீங்க சாப்பிடாம போனதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்க வரல, உங்க தம்பியை தேடி வந்திருக்கீங்க. அதை எப்படி என்கிட்ட கேட்கறதுன்னு கூச்சப்பட்டு கிளம்புறீங்க, சரியா?
சம்மந்தி வீட்டுல அவமானப்படாம நீக்கு போக்கா நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க, அது சரிதான். ஆனா அந்த எச்சரிக்கை உணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி மாறணும். கூட பிறந்தவன் ராத்திரியோட ராத்திரியா சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டான்னா அப்பவே நம்ம கௌரவத்தை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டு தான் தேடணும். கண்ணன், ராகவன் மாடியில தான் இருக்காரு, போய் பாருங்க.
எங்க வந்த?
பாடா வீட்டுக்கு போகலாம்.
எந்த வீடு? இனிமே இதான் என்னோட வீடு, நீ போலாம்.
இது அசிங்கம் ராகவா. இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி மாமனார் வீட்டில் வந்து உட்காந்துருக்கே, கேவலமா இல்லை?
எது கேவலம்? இது கேவலம்னா அப்பா என்னை கை நீட்டி அடிச்சாரே, அதுவும் ராதிகா முன்னாடி, அது கேவலமா தெரியல?
ராகவா, ஏதோ ஆத்திரத்தில் அடிச்சிட்டாரா. இப்போ எவ்வளோ வருத்தப்பட்டு இருக்காரு தெரியுமா? அவர் தான் உன்னை கையோட கூட்டிட்டு வர சொன்னது.
நான் வரமாட்டேன். அந்த வீட்டுல எனக்கு எந்த உரிமையும் இல்ல. என்னோட விருப்பத்தை புரிஞ்சுக்காதவங்க மத்தியில என்னால வாழ முடியாது. நீ போ.
ராகவா, முதல்ல உன் கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் நீயும் ஸ்ரீநிதியும் கலந்து பேசி எங்கே இருக்கணுங்கிறத பற்றி முடிவெடுங்கோ. இப்போ கிளம்பி வா ப்ளீஸ்.
அப்ப மட்டும் அந்த கிழட்டு முண்டை என்ன விடவா போகுது? என் பொண்டாட்டி முன்னாடியே என்ன கை ஓங்காதுன்னு என்னடா நிச்சயம்?
ராகவா, நீ பேசுறது சரியில்லடா.
எல்லாம் சரிதான், வெளில போ.
ராகவா,
என்னடா சவுண்ட் வர்ற? இது உன் வீடு இல்ல, என் மாமனார் வீடு. ரொம்ப சத்தம் போட்டு பேசின வாட்ச்மேன் வந்து கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளுவா. Mind it.
டேய், இதுவே வேற ஒரு இடமா இருந்தா உன்னை அடிச்சு தூக்கிட்டு போயிருப்பேன்டா. இங்க வேண்டான்னு பாக்குறேன். வேண்டாம், தயவுசெய்து என் கூட வா.
என்னையும் அடிச்சிருவியா? அட்ரா, ஏய் அட்ரா, ஏய் அட்ரான்னா
ராகவா, ராகவா, ஏய்! உன் மாமனார் வீட்டில் வச்சு நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறது நல்லா இல்லடா.
நல்லா இல்ல, நல்லா இல்ல. அப்ப வெளில போ, வெளில போடா, போ, வெளில போ, போ. ம்.
ராகவா, நம்ம அப்பாக்காக நான் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா. வாடா.
ப்ளீஸ் ராகவா, அங்கே அம்மாவும் அப்பாவும் உன்னை நினச்சி மனசு நொந்து போயிருக்காடா. தயவுசெய்து வாடா. உன் கல்யாணம் வரைக்கும் நம்ம வீட்டில் தங்கிக்க. அதுக்கப்புறம் நானே நம்ம மாத்துல பேசி உன்னை ஸ்ரீநிதியோட அனுப்பி வைக்கிறேன்டா. வாடா.
என்ன ராகவன், அண்ணனோட பாசத்துக்கு கட்டுப்பட்டீங்க போல இருக்கு.
என்ன சார் இது? ஒருத்தன் கோவிச்சன் வீட்டை விட்டு வந்திருக்கான்னா பெரியவாளா இருந்து அவனை கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறதை விட்டுட்டு இப்படியா நடந்துக்கிறது?
இதை பாருங்க கண்ணன், ராகவனை நானா வர சொல்லல, அதே மாதிரி போவும் சொல்ல மாட்டேன். இதுதான் என் பாலிசி.
அதே மாதிரி எங்களுக்கு சொந்தமான பொருளை நாங்கள் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். அதான் எங்க பாலிசி.
டேய் கண்ணா, என்ன பேச?
ஏய் சும்மா இருடா. பொண்ணு கொடுக்குற உரிமையில அவர் பேசுறாருன்னா மாப்பிள்ளை கொடுக்குற தைரியத்துல நான் பேசுறேன். வாடா.
டேய் கண்ணா.